Friends, welcome to நம்ம வானூர் தாலுகா. நம்ம வானூர் தாலுகாவில் இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஆரோவில் நகரம். ஆரோவில் நகரம்னாலே நம்மளுக்கு சுற்றுலா தலமாக தான் தெரியும். அது ஒரு மிகப்பெரிய ஒரு உள்நோக்கத்துக்காக உருவாக்கப்பட்டதுன்னு நமக்கு தெரியுமா? ஏன்னா அந்த விஷயத்தை பத்தி தான் நம்ம இன்னைக்கு வீடியோவா பார்க்க போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஆரோவில் நகரம் எங்க அமைந்து உள்ளதுன்னா நம்ம தமிழ்நாடு, நம்ம விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள வானூர் தாலுகாவில் அமைந்துள்ள ஒரு மிகப்பெரிய சுற்றுலா நகரம். இது எதற்காக உருவாக்கப்பட்டது, எதனால் உருவாக்கப்பட்டது என்று சுருக்கமா சொல்லிடுறேன். இந்த ஆரோவில் நகரம் வந்து எப்படின்னா ஐக்கிய நாடு, அதாவது ஐக்கிய நாடுகளான கல்வி அறிவியல் பண்பாட்டு நிறுவனம் யுனெஸ்கோ உதவியுடன் அமைக்கப்பட்ட ஒரு சர்வதேச நகரமாக இதை சொல்றாங்க. இது புதுச்சேரிக்கு பக்கத்துல உள்ளதுனால இது கொஞ்சம் சுற்றுலா தலத்துக்கு ஃபேமஸாகவும் உள்ளது. இது எதற்காக உருவாக்குறாங்கன்னா எல்லா நாடுகளையும் சேர்ந்த, அதாவது எல்லா நாடுகளையும் சேர்ந்த ஆண் பெண் மத கோட்பாடுகள் எல்லாம் மதம், அதாவது மதத்தை கடந்து, ஆஹ் நாட்டுப்பற்றை கடந்து, அதாவது நாட்டுப்பற்று மதம் இதெல்லாம் கடந்து நம்ம இதெல்லாம் கடந்து மேலும் மனிதன் சிறந்து வாழ வேண்டும், அமைதியான முறையில் அவங்க நம்ம இருக்கணும் அப்படின்ற எண்ணத்துக்காகவே இந்த ஆரோவில தோற்றுவித்தாங்க. இது வந்து இதை தான் ஆரோவில்னு தோற்றுவித்ததுக்கான ஒரு முக்கிய காரணமாகவும் இது வந்து ஆரோவில் விரும்புதுன்னு என்று சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, இதை வந்து யார் உருவாக்குறாங்கன்னா ஸ்ரீ அரவிந்த் அரவிந்த அன்னையால் தோற்றுவிக்கப்பட்ட ஒரு ஆரோவில் சர்வதேச நகரமாக திகழ்கிறது. இது எப்ப தோற்றுவிக்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி இது புனித பணி அடிக்கல், அதாவது இந்த புனித பணி வந்து அடிக்கல் நடும் விழா தொடங்கப்பட்டது. அது மட்டும் இல்லை, இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா நம்ம பாண்டிச்சேரியிலும் இருந்தும் சரி இந்தியாவில இருந்தும் சரி மொத்தமா ஒரு ஐயாயிரம் பேர் போனாலும் சரி அங்க தங்கி நம்ம அதை ரசிப்பதற்காக ஒரு ஏற்ற இடமாக இருக்கிறதுன்னு சொல்றாங்க. இந்த இது க அந்த ஆரோவில் கட்டும் பொழுது நூத்தி இருபத்தி ஒரு நாடு, நம்ம இந்தியாவுல இருபத்தி அஞ்சு மாநிலம், இதுல இந்த சொன்ன இடத்துல இருந்து ஒரு கைப்பிடி மண் எடுத்துன்னு வந்து இந்த ஆரோவில் நகரம் கட்டும் பொழுது உபயோகிக்கப்படுத்தி இருக்காங்க. இது எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. இருபத்தி அஞ்சு மாநிலம் நம்ம இந்தியாவில இருந்து ஒரு கைப்பிடி மண் இத உருவாக்க இந்த மண்ணை வச்சு அதாவது ரெடி பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஆஹ் இது இது எது உலகில உலக நகரில், அதாவது உலகத்திலிருந்து சுமார் ஐம்பதாயிரம் பேர் வசிப்பதற்கு திட்டமிடப்பட்டுள்ள, அதாவது உலக அளவில் இது ஐம்பதாயிரம் பேர் வந்து இருப்பதற்கு தகுந்தாற் போல் இதை திட்டமிட்டு வடிவமைக்கப்பட்டு வருகிறது என்று சொல்றாங்க. ஓகே நண்பர்களே, இது வரைக்கும் நம்ம பார்த்த வரைக்கும் ஒரு தகவல் தான். இதுக்கப்புறம் நம்ம ஆரோவிலுக்கு போனா எப்படி வந்து நம்ம ஆரோவில் ஸ்டார்டிங்ல இருந்து நம்ம அந்த குளோப் உள்ள வரைக்கும் எப்படி போகலாம் என்று வீடியோ மூலம் நம்ம காட்டுறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பாருங்க. இப்போ நம்ம டூ வீலரில் கார்லோ பஸ்ஸோ ஏதோ ஒரு வகையில நம்ம அங்கே போய் பார்க்க போறோம்னா ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கிங் சென்று நம்ம வாகனத்தை அங்கே வந்து ஒரு டோக்கன் மூலயமா அமௌண்ட், அதாவது ஒரு ஃபிஃப்டி ருபி ஃபிஃப்டி வந்து நம்ம செலுத்திட்டு நம்ம டோக்கன் வாங்கிட்டு நம்ம வாகனத்தை பார்க் பண்ணிட்டு நேராக நம்ம ஒரு டூ கிலோமீட்டர்ஸ், அதாவது ஒரு ரெண்டு கிலோமீட்டர் கிட்ட நடக்கிற மாதிரி இருக்கும். இங்கேருந்து நம்ம நடந்து தான் போய் பார்க்க முடியும். நடந்தே போய் பார்த்துட்டு அங்கேருந்து நம்மளுக்கு பஸ் வசதியுடன், அதாவது ஃப்ரீ தான், பஸ்ஸு ஃப்ரீ. பஸ்ஸு மூலியமா நம்மளை வந்து திரும்ப நம்ம எங்கே பார்க்கிங் வண்டி விட்டோமோ அங்கேயே எடுத்துன்னு வந்து விட்டுருவாங்க. இது வந்து ஒரு சிறப்பான ஒரு செயல். எப்படின்னா நம்ம ஒரு நம்மளுக்கு வாக்கிங் போல நம்ம அந்த ஏரியா அந்த ஃபாரஸ்ட் மாரி இருக்கிற இந்த இடத்த ஃபுல்லாக ரசிப்பதற்காகவே அவங்க வாக்கிங் டிஸ்டன்ஸ்ல நம்மளை வந்து வாக் பண்ண விட்டுட்டு நம்ம அந்த குளோபை வந்து நம்ம ரசித்துட்டு டயர்டாக இருக்கும்பொழுது நம்மளை ஃப்ரீயாக அவங்க வச்சுக்கிற ஒரு பஸ் மூலியமா நம்மளை திரும்ப அதே இடத்துக்கு ஏற்றின்னு வந்து விட்டுறாங்க. அதனால இது ஒரு நல்ல ஒரு இது. இந்த பாருங்க, இந்த பஸ்ஸு தான். இந்த பஸ் மூலியமா ஒரு நம்மளை வந்து பிக்கப் பண்ணி வந்து நம்ம கரெக்டாக அதே இடத்துல விட்டுறாங்க. அது நம்மளுக்கு சப்போஸ் நடுவில் பசி எடுக்குது, தண்ணி பாட்டில் வேணும், ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிட்ணும் அப்படின்னாலும் எல்லாமே உண்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம வானூர் தாலுகாவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அப்பதான் நான் போகிற வீடியோ உடனுக்குடன் வரும். Okay, bye.